எல்லாம் மொழியும் தெரியும். ஓ, அப்படியா சொல்றீங்க உதயகுமாரண்ணா? Okay okay. ராஜான்னு பேர் வைக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா மொழியும் தெரியுமா? சூப்பர். என்னோட யா டார்கெட்டே ஜாக்கி. உங்க ஜாக்கியை தூக்குறது தான். ஓ அப்படியா? எங்க ஜாக்கியை தூக்குறது தான் உன்னோட டார்கெட்டா? நீ முதல்ல அதை தூக்கி பாரு, நீ கிட்ட நெருங்கி பாரு, தெரியும் உனக்கு. சரி, நானே நீ மணி இப்போ ஐந்தாக போகிறது. உதயகுமார் அண்ணா என்ன இல்லைன்னா நான் அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்தேனா அப்படியே எடுத்துக்கிட்டு அந்த அதை சரி ஒரு மணி நேரம் லைவ் பேசலான்னு தான் வந்தேன்னா. சரி ஒரு ஒரு மணி நேரம் லைவ் பேசிட்டு குளிச்சணும், அன்னைக்கு வெள்ளிக்கிழமைல விளக்கு கொளுத்தணும், வேலை இருக்குது அப்படின்னுட்டு வந்தேன். அது அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆபீஸ் கிளம்பி விடுவேன். ஓ அப்படியா உதயகுமார் அண்ணா? ஓகே. நம்மு எனக்கும் குறைச்சி குறைச்சி மலையாளம் அறியம்மு. அப்படியா, உனக்கும் குறைச்சி குறைச்சி மலையாளம் அறிவியா நீயும்? பரவாயில்ல, நம்ம லைவ்ல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் படித்தவங்களாவே இருக்கிறாங்கப்பா. ஏன்னா என் வீட்டில் ராஜா தானே கூப்பிடுவாங்க எல்லோரும். ஆமாம், எனக்கு நீங்கள் சொன்ன உடனே அதான் ஞாபகம் வந்து ராஜா உதயகுமாரண்ணா. ஓகே அம்மு, பாய். ஓகே முத்துக்குமார், நானும் லைவை கட் பண்ணுறேன். உதயகுமார் அண்ணா பாய் அண்ணா. மணி அஞ்சு மணி ஆகும், என் தலை காயவே செய்யாது. நான் ஏதோ பேசி பேசி இவ்வளோ நேரம் இருந்துட்டேன். ஓகே உதயகுமார் அண்ணா பாய். முத்துக்குமார் பாய். ராஜசேகர் ராஜா இருக்கீங்களா? பாய் பாய். இனி ராத்திரி லைவு போட முடியும்னா போடணும். நேற்று லை நான் நைட்டு லைவ் போடலை. எனக்கு அந்த குறிப்பிட்ட டைமில் எல்லாரையும் வந்து பார்த்து பேசலைன்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் நம்மளை தேடுவாங்களா. நான் வீட்டில் சாமி கும்பிட போகிறேன் அம்மு. ஓ அப்படியா? ஓகே பாய் அம்மு. ஓகே முத்துக்குமார், ராத்திரி பார்க்கலாம் என்ன? உதயகுமார் அண்ணா பாய் அண்ணா. உதயகுமார் அண்ணா பாய் சொல்லவே இல்லை இன்னும். நான் சொன்னது முத்துக்குமார் உனக்கு கேட்டுட்டு உதயகுமார் அண்ணாவுக்கு ஏன்னு கேட்கல? ஹாய் பெரியம்மா. ஆ நேசமணி அண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சகோதரி குறைச்சி குறைச்சி காய்கறி அறி குறைச்சி குறைச்சி காய்கறி அறிவியலா உதயகுமார் அண்ணா நீங்க? இரு போகாத நேசமணி அண்ணா, அஞ்சு மணி ஆயிடுச்சு. நீங்க இவ்வளோ லேட்டா வந்திருக்கீங்க நேசமணி அண்ணா. உதயகுமார் சகோ வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம நேசமணி அண்ணா.
ஓகே பாய் நேசமணி அண்ணா. நம்ம நைட்டுக்கு லைவ் பார்க்கலாம். ஓகே நேசமணி அண்ணா. ம் ஓகேவா? பாய் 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 பாய். என்னடா நம்ம உள்ள வந்தோம், நம்ம தங்கச்சி போறேன்னு சொல்றாங்களேன்னு சொல்லாங்க. ஒரு பத்து நிமிடம் பொறுமா, பத்து நிமிஷம் பொறுக்கணுமா? <laughs> ஓகே நேசமணி அண்ணா. அம்மோ அடுத்த லைவ் எப்போ அம்மோ? சரி போய் தொலை. ஆமாண்ணா, தலைக்கு வேற குளிக்கணும். தலை காயவே செய்யாது எனக்கு. அடுத்த லைவா ஒரு ஏழு மணி, ஏழரை என்ன ஏழரை. ஓகே நேசமணி அண்ணா, நைட்டு ஏழரைக்கு வாங்க பேசுவோம். முத்துக்குமார் பாய், உதயகுமார் அண்ணா பாய், ராஜா பாய், எல்லாரும் பாய். <laughs> நேசமணி அண்ணா, அது சௌரி முடியெல்லாம் கிடையாது, கொன்றுவேன் நேசமணி அண்ணா. ஆ சௌரி முடியாமே மூக்க நோண்டி போடுவேன். கலத்தி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு அது ஒரிஜினல் முடியாக்கும். ஓகே பாய் அண்ணா, ஏழரைக்கு வாங்க பேசலாம் ஜாலியா. ஓகேவா? பாய்.